இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் பதினான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் திருச்சிலுவையின் மாட்சி விழாவை கொண்டாடுகிறோம். கிபி முன்னூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் நாள் ரோமையை ஆண்டு வந்த கான்ஸ்டாண்டின் என்ற மன்னன் மஜென்சியஸ் என்ற மன்னனோடு போர் தொடுக்கச் சென்றான். அவ்வாறு அவன் எதிரி நாட்டுப் படையோடு போர் தொடுக்கச் செல்லும்போது சிலுவை அடையாளம் பொறித்த கொடிகளை ஏந்தி சென்றான். இதனால் அவன் அந்த போரில் வெற்றி பெற்றான். அதன் நிமித்தமாக கிறிஸ்தவ மதத்தை தேசத்தின் மதமாக அறிவித்தான். இது நடந்து பதிமூன்று ஆண்டுகள் கழித்து கான்ஸ்டாண்டின் மன்னனின் தாயார் புனித ஹெலனா என்பவர் எருசலேம் நகருக்கு புனித பயணம் மேற்கொண்டார். அவர் கல்வாரி மலைக்கு சென்று அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்ட போது அங்கே மூன்று சிலுவைகள் இருப்பதை கண்டார். இந்த மூன்று சிலுவைகளில் எது இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட சிலுவை என்ற குழப்பம் ஏற்பட்டது. எனவே அவர் ஒரு கை சூம்பிய மனிதனை அழைத்து அந்த மூன்று சிலுவைகளையும் தொடுமாறு சொன்னார். உடனே அம்மனிதன் மூன்று சிலுவைகளையும் தொட்டபோது அதிலிருந்த ஒரு சிலுவையிலிருந்து ஆற்றல் வெளிப்பட அம்மனிதனுடைய கை குணமடைந்தது. இதை பார்த்த புனித ஹெலனா கிபி முன்னூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் பதினான்காம் நாள் அந்த சிலுவையை ரோமை நகருக்கு தூக்கி கொண்டு வந்து ஆலயம் ஒன்றை கட்டியெழுப்பி அதில் திருச்சிலுவையை நிறுவினார். அவர் திருச்சிலுவையை ரோமையில் உள்ள ஆலயத்தில் நிறுவிய அன்றிலிருந்து திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள் விழாவாக கொண்டாடப்பட்டது. அதன் பிறகு கிபி அறுநூத்தி பதினான்காம் ஆண்டு பெர்சியா மன்னன் சோஸ்ரோஸ் என்பவன் ரோமை நகரின் மீது படையெடுத்துச் சென்று திருச்சிலுவையை தூக்கிச் சென்றான். இதனை கேள்விப்பட்ட ஹெரக்லியூஸ் என்ற மன்னன் கிபி அறுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பெர்சியா நாட்டின் மீது படையெடுத்துச் சென்று திருச்சிலுவையை மீட்டு கொண்டு வந்தான். திருச்சிலுவையை மீட்டு கொண்டு வரும்போது அதனை ஆடம்பரமாக அலங்கரித்து தூக்கி பார்த்தான். அவனால் ஒரு அடி கூட நகர்த்த முடியவில்லை. அப்போது அங்கிருந்த ஆயர், இயேசு சுமந்து வந்த சிலுவை எளிமையின் அடையாளம், அதனை நீ ஆடம்பரமாக தூக்கி பார்த்தால் எப்படி நகரும் என்று சொன்னார். இதை கேட்ட அரசர் தாழ்ச்சியோடு திருச்சிலுவையை தூக்கினான். அப்போது திருச்சிலுவை எளிதாக நகர்ந்தது. பின்னர் அவன் திருச்சிலுவையை ரோமை நகரில் உள்ள ஆலயத்தில் போய் நிறுவினான். இப்படியாக திருச்சிலுவைக்கு வணக்கம் செலுத்தும் வழக்கம் திருச்சபை முழுவதும் படிப்படியாக வளர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை இவ்விழா திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள் என்றே கொண்டாடப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்கு பிறகு இவ்விழா திருச்சிலுவையின் மாட்சி விழா என்ற பெயரில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அவமானத்திற்கு உரிய சிலுவை மரணம் என்பது நாட்டை காட்டிக் கொடுத்தவர்களுக்கும் துரோகிகளுக்கும் தான் கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட கொடிய தண்டனை முறை தொடக்கத்தில் பொனிசியர்களால் கடைபிடிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. அதன் பிறகுதான் ரோமையர்கள் அவர்களிடமிருந்து இப்படிப்பட்ட தண்டனை முறையை எடுத்துக்கொண்டு தங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்கு கொடுத்தார்கள். இயேசு ஒரு பாவமும் அறியாதவர், ஒரு குற்றமும் செய்யாதவர். அப்படிப்பட்டவருக்கு சிலுவை சாவு தண்டனையாக கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அவர் அவமானமாக கருதப்பட்ட சிலுவையை தன்னுடைய மரணத்தினால் வெற்றியின் சின்னமாக மாற்றுகிறார். ஆகவே சிலுவை என்பது அவமானத்தின் சின்னம் கிடையாது, மாறாக அது வெற்றியின் சின்னம் என்பதை இயேசு தன்னுடைய மரணத்தினால் நிரூபிக்கின்றார். அப்படிப்பட்ட வெற்றியின் சின்னத்தை நமது துன்ப வேளைகளில் வெற்றி பெற தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே என்று சொல்லி சிலுவை அடையாளம் மறைந்தவர்களாய் வெற்றியை காண்பவர்களாய் நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.